வேளாண்மையின் நிலையான உற்பத்திக்கு துணை நிற்கும் வகையிலும் விவசாயிகள் இடர்பட நேர்ந்தால் அவர்களின் துயர் துடைக்கும் வகையிலும் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா என்று அழைக்கப்படும் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வாழ்நாள் முழுவதும் கடும் உழைப்பை வெளிப்படுத்தும் விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டத்தினால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக மிக குறைவான பிரீமிய தொகையில் விவசாயிகளின் பயிர்களுக்கு முழுமையான பாதுகாப்பினை பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் வழங்கி வருகிறது. பற்றாக்குறையான மழை மற்றும் பாதகமான பருவநிலை ஏற்படும் நேரங்களில் விதைப்பு செய்ய இயலாமை, விதைப்பு முதல் அறுவடை வரை உள்ள பயிர்காலத்திற்கு மகசூல் இழப்பு, அறுவடைக்கு பின் இழப்பு, உள்ளூர் இயற்கை இடர்பாடுகளினால் ஏற்படும் இழப்பு என 4 வகையில் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை கிடைப்பதை பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உறுதி செய்கிறது. சேலம் மாவட்டத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தரப்பட்டிருப்பதாக கூறுகிறார் வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் 2,10,000 விவசாயி இணைஞ்சிருக்காங்க. இதில் வந்து புயல், மழை, வெள்ளம், வறட்சி போன்ற இடர்பாடுனால வெள்ளம் இந்த சேதாரத்துக்காக வந்து கிட்டத்தட்ட 1,20,000 விவசாயிகளுக்கு 77 கோடி வந்து பயிர் காப்பீட்டு தொகை வந்து விடுவிச்சிருக்கு.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் நெல், மக்காச்சோளம், பருத்தி, தட்டைப்பயிறு, சோளம், நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்களுக்கு பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கிடைக்கும் பாதுகாப்பு வரவேற்புக்குரியது என்று மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நான் வந்து பயிர் காப்பீடு திட்டம்லாம் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 4 வருஷமாகவே விவசாயத்துறை அதிகாரிகளோட தொடர்பில் இருக்கேன். நான் எந்த பயிர் போட்டாலுமே வந்து இவங்ககிட்ட சொல்லிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் மக்காச்சோளம் போட்டுக்கிறதுக்கு வந்து காப்பீடு பண்ணேன். போன தடவை வந்து நமக்கு மழை பெஞ்சு கம்மியாக பெஞ்சதுனால இழப்பீடு வந்தது. அதை வந்து இவங்க கொடுத்த இன்சூரன்ஸு பயிர் காப்பீடு திட்டத்தினால வந்து எனக்கு கொஞ்சம் பயனாக இருந்தது.
2 ஏக்கர் மக்காசோளம் போட்டிருக்கிறேன். அதில் இன்சூரன்ஸ் காப்பீட்டு போட்டிருந்து ஒரு 12,000 கிடைச்சிது. அதே மாதிரி எல்லா விவசாயிகளும் செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும்.
உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்பார்கள். ஆனால் ஊருக்காக உழுபவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் துன்பம் நேராமல் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.